Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்னைக்கு என்னன்னா, நம்ம ஸ்டடீஸ் பற்றி எதுவும் பார்க்க போகிறதில்ல. பட் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸோ இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான், கண்டிப்பாக கேளுங்க, உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு குட்டி காமெடி ஸ்டோரி தான். ஸோ நான் படித்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். ரைட், வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு தடவை உலக அளவில் பூனைங்களுக்கான குத்துச்சண்டை போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. எல்லா நாட்டு பூனைகளையுமே ஜெயிச்சுட்டு அமெரிக்கா பூனை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்துட்டு இருந்துச்சு. இந்தியா பூனை, பாகிஸ்தான் பூனை, ஜெர்மனி பூனை, ஆஸ்திரேலியா பூனை, இந்த மாதிரி எல்லா நாட்டு பூனையுமே அமெரிக்கா பூனை கிட்ட அடி வாங்கி எல்லாமே சுருண்டு போய் கிடக்கு. அமெரிக்கா பூனை இல்லையா, அதனால அதுக்கு வந்து பால், கறி அந்த மாதிரி நிறைய எதெல்லாம் கொழுப்பு அதிகமாக இருக்குமோ அதெல்லாம் கொடுத்து கொழு கொழு கொழுன்னு வளர்த்து வச்சிருக்காங்க. இப்போ லாஸ்ட் ரவுண்ட் வந்துச்சு. இந்த ரவுண்ட்ல அமெரிக்கா பூனை வந்து சோமாலியன் நாட்டு பூனை கிட்ட கூட மோத போறது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்றாங்க. எல்லாருமே பாக்குறவங்க எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோமாலியா நாட்டு பூனை வந்து ரொம்பவுமே நோஞ்சானா, ரொம்ப ஒல்லியா இருக்கு, நடக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப தட்டு தடுமாறி அந்த மேடை மேல ஏறி வந்து நின்னுச்சு. இந்த பூனையை அமெரிக்கா பூனை கிட்ட மோத போகுது அப்படின்னு பாக்குறவங்க எல்லாருமே ரொம்ப பார்த்துட்டு காமெடியா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ போட்டி ஆரம்பிச்சது. அமெரிக்கா பூனை வந்து அலட்சியமா, ச்சே இவன் தானே எவ்வளோ ஒல்லியா இருக்கான், அசால்ட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அமெரிக்கா பூனை ரொம்ப அலட்சியமா அந்த சோமாலியா பூனைக்கு பக்கத்துல போச்சு. அப்ப அந்த சோமாலியா நாட்டு பூனை வந்து அதோடைய முன்னங்கால ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்குச்சு. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஒல்லியா இருக்குல்ல, அது கஷ்டப்பட்டு காலை தூக்கி ஒரே பறந்து ஒரு அடி அடிச்சது. அவ்வளவுதான். அப்புறம் அமெரிக்கா பூனை சுருண்டு போய் கீழே விழுந்துருச்சு. பாக்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கு, என்னடா இது இந்த பூனை இப்படி அடிச்சிருச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அமெரிக்கா பூனை மெது மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குது. பார்த்தா அது ஒண்ணுமே புரியல. சோமாலியா நாட்டு பூனையோடைய கழுத்துல வந்து தங்கப்பதக்கம் தொங்கிட்டு இருந்துச்சு. போட்டியில ஜெயிச்சதுக்காக சோமாலியா பூனை எல்லாருமே கை குலுக்கி பாராட்டிட்டு இருந்தாங்க. மெதுவா எழுந்து இந்த அமெரிக்கா பூனை சோமாலியா பூனையோடைய பக்கத்துல போச்சு. இவ்வளோ நாட்டு பூனை எல்லாத்தையுமே வீழ்த்திட்டு எல்லாரையுமே நான் ஜெயிச்சுட்டு பலசாலியா இருக்கிற என்ன நோஞ்சாம் பூனையா இருக்கிற நீ எப்படி ஜெயிச்ச அப்படின்னு கேட்டுச்சு அமெரிக்கா பூனை. அதுக்கு அமெரிக்கா பூனையோடைய காதுல மெதுவா இந்த சோமாலியா நாட்டு பூனை சொல்லுது, டேய் நான் பூனையே இல்லடா, புலிடா, என் நாட்டுல பஞ்சம், அதனாலதான் நான் இப்படி ஒல்லி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுச்சான். இதை கேட்ட அமெரிக்கா பூனை அதிர்ச்சியில செத்தே போச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலும் கறியும் சாப்பிட்டாலும் பூனை பூனை தான். அதே மாதிரி பல நாள் பட்டினி கிடந்தாலும் புலி புலி தான். <laughs> சூப்பரா இருந்துச்சா கதை? ஸோ ரைட், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். So thank you, bye.